மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பா எல்லாருக்கும் டென்ஷனா பிஸியா தான் போயிருக்கும். ஸோ அந்த டென்ஷன் எல்லாம் ஓரம் கட்டி வைக்கிறதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்காக காத்துட்டு இருக்க செக்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுல ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை இந்த யோக கலை. இந்த யோக கலையில எவ்வளவு வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கு, எவ்வளவு இதுல இருந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறது தான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன ஆசிரம் சொல்லி கொடுக்க போறாங்க, அதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து மூட்டு வலிக்கான ஆசனங்கள் பகுதி இரண்டு. இதில் வந்து முன்னாடி பகுதியில் வந்து நம்ம தளர்வு பயிற்சிகளில் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துடலாம். நம்மளால நின்றுட்டு பண்ணுற ஆசனங்கள்லாம் வந்து எப்படி பண்ணணுமோ அப்படி பார்த்துட்டு இருந்தோம். மிடில் ஏஜ் இருக்கிறவங்களாம் வந்து இது தாராளமாக செய் செய்யலாம். பெரியவங்களும் வந்து இதை செய்யலாம். ஆனால் வந்து வேணால் கொஞ்சம் வால் சப்போர்ட்டோடு எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். செவுத்துல கொஞ்சம் சாஞ்சிட்டு அப்படி அப்படி முன்னாடி குனியிறது அந்த மாதிரிலாம் பண்ணலாம். ரொம்ப ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கும் ஆனால் வந்து ரத்த கொதிப்பும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த பாதஹஸ்தாசனம் மட்டும் நீங்கள் வந்து விட்டுட்டு மற்ற ஆசனங்கள்லாம் வந்து சொல்லியிருப்போம், அதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போது பாத ஹஸ்தாசனம் மாதிரி பண்ண போகிறோம். அதாவது கால்களை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க, ரொம்ப சேர்த்து வைக்க வேண்டாம், ரொம்ப தள்ளி வைக்க வேண்டாம். இப்படி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. கைகளை வந்து நல்லா மேல் நோக்கி இப்படி தூக்குறோம். நல்லா வந்து முதுகு தண்டை மேலே இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு மூச்சு இழுத்துக்கிட்டே கீழே வரும்போது மூச்சை விட்டுடுங்க. வரும்போது ஆனால் ஆக்சுவலாக வந்து உங்கள் முட்டி வந்து மடங்கக்கூடாது. இப்போ முட்டி வலி இருக்கிறதுனால நான் என்ன சொல்ல வரேன்னா, முட்டியை லைட்டாக வந்து இப்படி பெண்ட் பண்ணிக்கோங்க. சும்மா லைட்டாக பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கை கொஞ்சம் கீழே வரும். அப்படியும் கை கீழே வரலனாலும் பரவாயில்ல, இப்படிதான் வருதுனாலும் ஓகே. உங்க முட்டியை மட்டும் கொஞ்சம் அப்படி பெண்ட் பண்ணி அப்படியே நில்லுங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது முட்டியை நேராக்கிட்டு அப்படியே வந்து மேலே வந்துருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுலேயே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. கொஞ்சம் நமக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை மாதிரி எடுத்து பண்ணிக்கலாம். இப்போ நான் இப்படி சொன்னேன், கைகள் வந்து பாதத்து பக்கத்துல வச்சோம். கைகள் வந்து வேற மாதிரி வைக்க போறோம். அதுவும் எப்படி சொல்ல அப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். கைகள் அதே மாதிரி கால்களை வந்து கொஞ்சமா தள்ளி வச்சுக்கோங்க. கைகளை மேல் நோக்கி உயர்த்திக்கோங்க. முதுகு தண்டை நல்லா மேலே தூக்குங்க. மூச்சு இழுத்துக்கோங்க.
இப்படி நல்லா இப்படி கீழே வரும்போது நல்லா மூச்சை விடுங்க. கையை வந்து இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. இப்படி இந்த உங்களோட விரல் நுனிகள் வந்து இப்படி வச்சுக்கலாம். ரொம்ப பெண்ட் பண்ணக்கூடாது, லைட்டாக தான் பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணிட்டு அப்படியே இருங்க. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. அப்படியே வந்து மேலே வாங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ தொந்தி இருந்துச்சுன்னா, அதாவது வயிற்றுல வந்து தொப்பை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பண்றது கஷ்டமா இருக்கும். அதுக்காக வந்து நான் கைகளை வந்து தள்ளி வச்சு பார்த்தோம். இப்போ இன்னொரு வேரியேஷன் பார்த்துடலாம். இந்த மாதிரி பாத ஹஸ்தாசனால நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. இப்போ வந்து காலை வந்து அப்படியே வந்து இப்படி கிராஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் இப்படி தள்ளி இப்படி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு காலுக்கு இப்படி கிராஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கைகளை மேலே உயர்த்திட்டு மூச்சை இழுத்துட்டு கீழே வந்துடுங்க, மூச்சை விட்டுருங்க. கைகள் வைக்க முடிஞ்சா இப்படி வச்சிருங்க. அப்படி இல்லை வைக்க முடியலன்னா இப்படிதான் வருதுன்னா வச்சிடலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே நம்ம இடது காலை வந்து இந்த பக்கம் பண்ண போகிறோம். காலை கிராஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு தள்ளி வச்சுதான் போதும், ரொம்ப தள்ளி வைக்க வேண்டாம், ரொம்ப கிட்டக்கும் வைக்க வேண்டாம். அப்புறம் நீங்கள் ரொம்ப கிட்டக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்காது. கைகளை மேலே உயர்த்திக்கோங்க. நல்லா முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. மேலே தூக்கிக்கோங்க. மூச்சு இழுத்துக்கிட்டே கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இதுலேயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பாத ஆஸ்தாசனோட வேரியேஷன்ஸ் பார்த்தோம். அடுத்த ஆசனா வந்து வீரபத்ராசனா, இல்லைன்னா வாரியர் போஸ்ன்னு சொல்கிறோம். கால்களை வந்து நல்லா இப்படி தள்ளி வச்சிருங்க. அவங்க அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா தள்ளி வச்சுக்கோங்க. கால் பாதத்தை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. கைகளை ரெண்டும் இப்படி பக்கவாட்டில் இப்படி நீட்டிக்கோங்க. வலது காலை வலது பக்கம் திருப்பிக்கோங்க. தலையை வலது பக்கம் திருப்பிக்கோங்க. இப்போ வலது காலை வந்து நல்லா இப்படி பெண்ட் பண்ணிக்கோங்க. பெண்ட் பண்ணிட்டு பாதி அப்படியே உட்கார போகிறோம். உங்களோட இந்த அப்பர் பாடி சொல்கிறோம்ல, இது மட்டும் இப்படி போகும். நம்ம கை வைக்கும் போது இப்படி போகும். அதனால உடம்ப மட்டும் இப்படி நல்லா தள்ள போகிறோம். அப்பர் பாடியை மட்டும் இதுலயே இருக்கலாம்.
One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது காலை நேராக்கிட்டு பாதத்தை நேராக்கிடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை இடது பக்கம் திருப்புறோம். தலையை வந்து இடது பக்கம் திருப்புறோம். இடது காலை இப்படி வந்து மடிக்கிறோம். உடம்பை வந்து இப்படி நேராக வைக்கிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தலையை நேராக வச்சிடலாம். பாதத்தை நேராக வச்சிருங்க. கால் ரெண்டும் ஒன்றா சேர்த்துருங்க. கைகளையும் ஒன்றா சேர்த்துருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இன்னும் ஒரு ஆசனம் பண்ணிடலாம். உட்காந்துட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். கால்களை வந்து கொஞ்சம் தளர்வுபடுத்திக்கோங்க. இப்போ அப்படியே படுத்துக்கலாம். படுத்துட்டு காலை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. நல்லா வந்து உங்கள் பட் கிட்ட கொண்டு வர மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இப்போது கைகளை வச்சு இந்த கொலுசு போகிற இடத்த வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. ஆங்கிளை நல்லா இப்படி பிடிச்சிக்கோங்க. உங்கள் செஸ்ட்டை நல்லா இப்படி ஓப்பன் பண்ணணும். பண்ணிவிட்டு இந்த கொலுசு போகிற இடத்த ஆங்கிள்ஸை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. நல்லா இப்படி பிடிச்சிட்டு கால் பாதத்தை நல்லா அழுத்திக்கோங்க. கையை நல்லா அழுத்திக்கோங்க. மூச்சை இழுத்துக்கிட்டே இடுப்பு பகுதியை மேலே தூக்குங்க. உன்னால் எவ்வளோ தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு தூக்கிக்கோங்க. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால்களை நீட்டிடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பண்ணும்போது கொஞ்சம் முட்டி வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து அதுக்கப்புறம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே அந்த முட்டி வலி சரியாயிடும். உடனே உடனே டக்கு டக்குன்னு வந்து நம்ம ரிலாக்ஸ் பண்ணிடணும். கால் மடக்கிட்டு இன்னும் நீட்டும் போது வலிக்கும். அப்போ வந்து நீங்கள் கால் வந்து நல்லா தளர்வு அடைஞ்சு செஞ்சிட்டிங்கன்னா அந்த ஆசனா பண்ணக்கூடிய வலி வந்து உங்களுக்கு போயிடும். அது வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக வந்து அப்படியே இருக்காது. அந்த டைம் மட்டும் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டு இந்த ஆசனங்கள் பண்ணும்போது நிறைய டைம் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு தடவை வந்து வலது பக்கமும் இடது பக்கமும் செஞ்சோம். அதுக்கப்புறமேட்டு வந்து நீங்கள் ஒரு ரெண்டு தடவை வந்து செஞ்சுக்கோங்க. முடிச்சுட்டு அப்புறமேட்டு இன்னொரு ஆசனம் வந்து பண்ணுங்கள். இப்போ நம்ம எப்படி படுத்துட்டு பண்ண வந்து சேது பந்த ஆசனம் பா பார்த்தோம். அதாவது பிரிட்ஜ் போஸ் வந்து நம்ம படுத்தோம், படுத்துட்டு பண்ணுற ஆசனம். அதை வந்து நீங்கள் முயற்சி செ- செஞ்சுக்கலாம். ஒரு நாள் இந்த ஆசனம் பண்ணிவிட்டு இன்னொரு நாள் இன்னொரு ஆசனம் பண்ணலாம். அப்படி முடிஞ்சிச்சுன்னா இல்லை நீங்கள் ரெண்டுமே எல்லாமே சேர்ந்து பண்ணிக்கலாம். அது உங்களோட இஷ்டம். உங்களுக்கு எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி டைம் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி பார்த்துட்டு வந்து நீங்கள் செய்யலாம். ஆனால் ஒரு ஆசனாவை கண்டிப்பாக வந்து ஒரு மூணு தடவையாவது செய்யணும். அப்போ தான் அதோட முழு பயன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஆசனங்களோட சேர்த்து நம்மளோட டயட்டையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
அது அதை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு கால்சியம் அதிகமாக உள்ளது. இப்போ வயசு ஆக ஆக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதுகு தண்டு இருந்தாலும் சரி, மூட்டில் இருந்தாலும் சரி, எல்லாம் கால்சியம் வந்து கம்மியாயிடும். அப்போ வந்து அந்த கால்சியம் உள்ளே இருக்கிற வந்து இதில் டயட்ஸ்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஆசனங்களோட சேர்த்து டயட்டும் வந்து உங்களுக்கு சேர்ந்தா முழுமையாக வந்து உங்களுக்கு பலன்களை வந்து அனுபவிக்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சாலே ஒரு தனி கெத்து தாங்க. ஸோ அந்த இங்கிலீஷை இவர் எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் டே டு டே லைஃப்பில் அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வாக்கியங்களை எப்படி அமைப்பது அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக பார்த்துட்டு வரோம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படிங்கிற தலைப்பில் this afternoon, இதுதான் நமக்கு தலைப்பு இன்னைக்கு. This afternoon அப்படிங்கிற தலைப்பில் எப்படி நம்ம வாக்கியங்களை பயன்படுத்தலாம், அமைக்கலாம், எப்படி பேசலாம், ஆங்கிலத்தில் எப்படி பேசலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவர்கள் இன்று மாலை கால்பந்து விளையாடுகிறார்கள். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் இங்கே நம்ம பயன்படுத்துகிறோம். We are using present continuous here. இன்னைக்கு மாலையில் தான் விளையாட போகிறாங்க நாங்கள், ஆனால் நீங்கள் பேசுறது காலையில் பேசுகிறீங்க. இன்னைக்கு காலையில் பேசுகிறீங்க, மத்தியானம் இன்னைக்கு மாலையில் இன்னைக்கு மதியம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை பற்றி பேசுகிறீங்க. அதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். அவர்கள் அப்படின்னாலே தே, அவர்களுக்கு you are using they are. Present continuous அப்படிங்கிறதுனால ஆர் நீங்கள் பயன்படுத்துறீங்க. They are விளையாடுகிறார்கள், playing. They are playing. They are playing அப்படின்னா விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். They are playing அப்படின்னா விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்துல விளையாடுகிறார்கள் அப்படிங்கிற மீனிங் தான் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் பேசுறீங்க, மாலையில் நடக்க போகிற நிகழ்ச்சியை பற்றி காலையில் நீங்கள் பேசுறீங்க.
நேருக்கு நேராக நீங்கள் பார்க்கல, இனிமே தான் நடக்க போகுது. இந்த ஃபுட்பால் அப்படிங்கிறதே இனிமே தான் நடக்க போகுது. காலையில் நீங்கள் பேசுகிறீங்க, மாலையிலே நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை பற்றி காலையிலே நீங்கள் பேசுகிறீங்க. அப்போது they are playing அப்படிங்கிறத தான் யூஸ் பண்ணுறீங்க. இருந்தாலும் அதுக்கு மீனிங் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளையாடுகிறார்கள். அவர்கள் இன்று மாலை கால்பந்து விளையாடுகிறார்கள், விளையாட போகிறார்கள், விளையாடுகிறார்கள். இன்னைக்கு மாலையில் அவங்க விளையாடுகிறார்கள். They are playing football. இன்று மாலை அப்படிங்கிறதுக்கு this afternoon. அப்படியே ஒரு ஒரு வார்த்தையாக நீங்கள் போட்டுக்கிட்டே வர வேண்டியதுதான். They are அவர்கள், they are விளையாடுகிறார்கள், பிளேயிங் ஃபுட்பால் விளையாடுகிறார்கள், கால்பந்து. They are playing football இன்று மாலை, this afternoon. Today afternoon சொல்றது இல்லை, நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா this afternoon. They are playing football this afternoon. இதே மாதிரி நீங்கள் இன்னொரு சென்டென்ஸ் ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். நான் அவரை இன்று மதியம் சந்திக்கிறேன். This afternoon. This afternoon, இன்று மதியம் நான் அவரை சந்திக்கிறேன். ஐ ஆம். ஐ ஆம்னு இழுக்கக்கூடாது. அதை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம். ஆம் கோயிங் டு போகிறேன், நான் போகிறேன். எதுக்கு? சந்திக்க போகிறேன். மீட் அவரை. I am going to meet him this afternoon. இன்று மதியம், this afternoon. I am going to meet him this afternoon. அவள் இன்று மதியம் படிக்கிறாள். இன்னைக்கு மத்தியானம் அவளுக்கு என்ன ஒர்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிக்கிற ஒர்க். அவள் இன்று மதியம் படிக்கிறாள், படிக்க போகிறாள், படிக்க போகிறாள். எப்படி இதை இங்கிலீஷில் சொல்லுவீங்க? Present continuous only you have to use. Going to. சின்ன க்ளூ மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கோயிங் டு அப்படிங்கிறத யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸை எப்படி இங்கிலீஷில் நீங்கள் பேச போகிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷனில் பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருந்தாலும் ச்சே இந்த குட்டி விஷயம் போய் நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போயிருக்கே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை எல்லாருமே கடந்திருப்போம். அந்த மாதிரி எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்டோட நோக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் நம்ம அன்றாட வாழ்க்கையில யூஸ் பண்ணக்கூடிய நிறைய வேர்ட்ஸ் இல்ல பார்க்கக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய அதிசயமான அன்னோன் ஃபேக்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க போறது இப்போ வேர்வல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏ இ ஐ ஓ யூ. இந்த வேர்வல்ஸ்லயே எந்த வேர்வல்ஸ் இல்லாத வேர்டு ரொம்ப லாங்கஸ்ட் வேர்டு அப்படின்னு பார்த்தோம்னா அது ரிதம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ரிதம்ல இருக்கக்கூடிய வார்த்தைகள் மட்டுமே தான் இந்த வேர்வல்ஸ் இல்லாத வார்த்தைகள். அதனால அதுதான் longest word in English without vowels அப்படின்னு சொல்றாங்க. உசுரை காப்பாத்துறதுக்காக எல்லாருமே போட்டுக்கிற புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட், அதே மாதிரி வைப்பர்ஸ், விண்ட்ஷீல்டு, இது எல்லாத்துக்கும் ஒரு காமன் ஃபேக்டர் என்ன தெரியுமா? இது எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணது உமன்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சது உமன்ஸ் அப்படின்னும் போது உங்களுக்கு தெரிய வேணாம், சேஃப்டி அண்ட் ப்ரொடெக்ஷன்ல அவங்கள மிஞ்ச ஆளே இல்லை. சாப்பிட்ற ஐட்டத்திலே இந்த ஒரே ஒண்ணு மட்டும் தான் கெட்டே போகாது அப்படின்னு சொன்னா அது என்னவா இருக்கும்? ஹனி. ஹனி மட்டும் தான் கெட்டே போகாது. அதுக்குன்னு பாட்டிலில் விற்கிற ஹனில எக்ஸ்பைரி டேட் இருக்கும், அது ஒரு கிடையாது. நம்ம ஒரிஜினலாவே கொம்பு தேன்னு சொல்லுவாங்க இல்லையா, மலையில இருக்கக்கூடிய கொம்புல இருக்கக்கூடிய தேனெல்லாம் பிழிஞ்சு இருக்கக்கூடிய தேனு கெட்டே போகாதுன்னு சொல்றாங்க. வாழ்ந்தா நத்த மாதிரி வாழணும். ஏன் தெரியுமா? நத்தை மூணு வருஷத்துக்கு தொடர்ச்சியா தூங்க முடியுமா? தூங்கிக்கிட்டே அதோடைய வாழ்க்கையெல்லாம் ஓட்டிடும். அதனால நத்தை மாதிரி தான் வாழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நத்தை ஊர்ந்து ஊர்ந்து போறதே ரொம்ப ஸ்லோவா இருக்கும்ல, அது ஸ்லோவா இருக்கிறதுக்கு காரணமே அது தூங்கிக்கிட்டே ஊர்ந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஒரே இடத்துல நத்தைக்கான இடம் கிடைச்சிச்சு அப்படின்னா அது அப்படியே உட்காந்து அதோடைய காலத்தையே ஓட்டிடும்னா பாத்துக்கங்களேன். போலார் பியர்ஸ் எல்லாமே ஆம்பிடெக்ஸ்டாரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அது லெஃப்ட் ஹேண்டட் தான். எல்லாத்துலயுமே ப்ரையாரிட்டி லெஃப்ட் ஹேண்டுக்கு தான் கொடுக்கும். பட் அது ஓடும் போதோ நடக்கும் போதோ இல்லை ஏதாவது ஒரு உணவை எடுக்கணும்னு எடுக்கும் போதோ குட்டிகளை தூக்கும் போதோ ரெண்டு கைகளையுமே பயன்படுத்துது. அப்படி பார்க்கும்போது ப்ரையாரிட்டி மட்டும்தான் லெஃப்ட் ஹேண்டே தவிர்த்து யூசேஜ்ல எல்லாமே காமன் தான். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிரினத்திலேயே ஜம்ப் பண்ணாதது என்ன அப்படின்னு பார்த்தா பாவம் அது யானை தான். ஏன் யானை வெயிட்டா இருக்கு அப்படின்றதுனாலயா? அதெல்லாம் கிடையாது. ஹியூமன் பீயிங்ஸ்க்கும் சரி, இல்லை இன்செக்ட்ஸ்க்கும் சரி, இல்லை வேற அனிமல்ஸ்க்குமே சரி, அந்த பாதங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நமக்கு கீழே கிரவுண்ட்ல இருந்து புஷ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஸ்ப்ரிங் ஆக்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆக்ஷன் யானைகளுக்கு கிடையாது அப்படின்னு தான் சொல்றாங்க. பட் இருந்தாலும் நம்ம பார்க்கக்கூடிய கார்ட்டூன்ஸ்ல நிறைய குதிச்சு குதிச்செல்லாம் ஓடும், அதெல்லாம் கற்பனைக்கு ஓகே. பட் ரியலாவே எலிஃபென்ட்ஸால குதிக்க முடியாது. சிகரெட்டை பற்ற வைக்கக்கூடிய லைட்டர்ஸ் இருக்கு இல்லையா, அது மேட்ச் பாக்ஸ்க்கு முன்னாடியே கண்டுபிடிச்சாச்சு. அப்புறம் ஏன் மேட்ச் பாக்ஸை யூஸ் பண்ணாங்கன்னா யோசிக்கிறீங்க. நம்ம எல்லாருக்கும் கூடிய விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் மேட்ச் பாக்ஸ் வந்துச்சு, அதுக்கப்புறமா அதான் லைட்டர் வந்துச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. பட் சிக்ஸ்டீன் ஏடிலேயே பார்த்தீங்கன்னா பிஸ்டல்ஸ்க்காக பயன்படுத்துறதுக்கு மட்டுமே இந்த லைட்டர்ஸை யூஸ் பண்ணிருக்காங்க. அது எயிட்டீன் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் தான். ஆனா ஜெர்மனியை சேர்ந்த ஒரு கெமிஸ்ட் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவர் பேரு ஜாஹன் உல்ஃப் கேங். ஸோ இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த லைட்டரை கண்டுபிடிச்சிருக்காரு சிகரெட் பர்பஸ்க்காக. உலகத்திலேயே ரொம்ப சின்ன பாலூட்டி எது அப்படின்னு கேட்டோம்னா பம்பிள் பீ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேட் தான் அப்படின்னு சொல்றாங்க. பேட்லயே இந்த இனமான பம்பிள் பீ மட்டுமே தான் ரொம்ப சின்னது. ஃபைவ் பாயிண்ட் ஒன் இல்லைனா ஃபைவ் பாயிண்ட் டூ இன்ச்சஸ் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த பம்பிள் பீ தான் உயிரினத்திலேயே, அதாவது பாலூட்டி உயிரினத்திலேயே ரொம்ப சின்னதுன்னு சொல்றாங்க. இப்போ வரைக்கும் ஃபர்ஸ்ட் அனிமேஷன் படம் அப்படின்னு சொன்னா அது நைன்டீன் தேர்ட்டி செவன்ல ரிலீஸ் ஆன Snow White and Seven Dwarfs அப்படின்ற இந்த படம் தான். வால்ட் டிஸ்னியோடைய ப்ரொடக்ஷன்ல அர்ஜென்டினா அப்படின்ற நாடு மட்டுமே தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணுச்சு இந்த படம் அப்படின்ற ஒரு பெருமையும் வச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில பார்த்த நிறைய விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாள் பத்தின முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி இருபத்தி மூன்றாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த ஜனவரி இருபத்தி மூன்றுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரத்தத்தை தாருங்கள் உங்களுக்கு நான் விடுதலையை பெற்றுத் தருகிறேன் என்று சூளுரைத்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக விடுதலை பெறுவதற்கு பகவத்கீதையை ஒரு தூண்டுதலாக அவர் கருதினார். தன்னுடைய பையில், சிறு பையில் எப்போதுமே அவர் ஒரு பகவத்கீதையையும் ஒரு துளசி மாலையையும் அவருடைய மூக்கு கண்ணாடியும் எப்போதுமே அவர் வைத்திருப்பார். இவர் ஒரு பெண்களுக்கான ஒரு ஜான்சி ராணி என்ற படையை தனியாக உருவாக்கினார். அந்த ஜான்சி ராணி படையில் ஒரு முறை இவர் அங்கே உள்ளே நுழையும் போது கோவிந்தம்மாள் என்ற படை அதிகாரி யார் என்று தெரியாமல் அவரை தடுத்து நிறுத்துகிறார். அவருடைய அந்த வீரத்திற்கு பரிசாகவே அந்த படை வீரர்களின் அந்த உயரிய விருதான நாயக் விருதை அவருக்கு வழங்கி அவருக்கு கௌரவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நேதாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இளங்கலை பட்டம் கொல்கத்தா பல்கலைக்கழகத்தில் இரண்டாவது மாணவராக தேர்ச்சி பெற்று இளங்கலை பட்டம் பெறுகிறார். அதன் பிறகு அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டனுக்கான கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துக்கு அவர் செல்கிறார். அங்கே வந்து இந்தியாவிற்கான அந்த ஐசிஎஸ் தேர்வில் அவர் வெற்றி பெறாருங்க. ஐசிஎஸ் தேர்வில் வெற்றி பெற்றும் அவர் என்ன முடிவு எடுக்கிறார் அப்படின்னா, விடுதலை அதை துறந்துவிட்டு விடுதலை போராட்டத்திற்காக தன்னுடைய களம் காண்கிறார் நேதாஜி அவர்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்றாம் வாக்கில் காந்தியடிகளை நேரடியாக அவர் சந்தித்து விடுதலை போராட்டம் தொடர்பாக பல கேள்விகளை எழுப்பி அதற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்கிறார். சுவராஜ் என்ற பத்திரிகையை தொடங்கி நடத்தினார். இவர் தன்னுடைய காங்கிரசுடைய அப்ப தீ இந்திய காங்கிரஸில் அவர் சேர்ந்து சித்தரஞ்சன் தாஸ் அவர்களுடைய தீவிர தொண்டராக மாறி பல கட்ட பணிகளை அவர் மேற்கொண்டார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அந்த வாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா விடுதலை போராட்டத்திற்கு ஈடுபட்டதற்காக அவர் கைது செய்யப்பட்டு மியான்மார் சிறையில் வந்து அவர் அடைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இவர் கொல்கத்தாவினுடைய மேயராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தொன்பது வாக்கில் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரசினுடைய பொதுச் செயலாளராகவும் இவர் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்கு மேல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய ஐரோப்பிய நாடுகள் எல்லாத்துக்குமே அவர் வந்து பயணம் செய்தாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இவர் என்ன பண்றார் அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரசுடைய தலைவராக இவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்போது காந்தியடிகளுக்கும் இவருக்கும், அதாவது அகி அகிம்சை மூலமாக நமக்கு விடுதலை கிடைக்காது என்று சொல்லி அந்த காந்தியடிகளுக்கும் இவருக்கும் ஏற்பட்ட அந்த உரசல் காரணமாக அவர் காங்கிரஸிலிருந்து வெளியே வெளியே சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பார்வர்டு பிளாக் கட்சியை வந்து அவர் தொடங்குறாருங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு காலகட்டங்களில் இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் அந்த காலகட்டங்களுக்கு பிறகு அவர் என்ன பண்றார் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் வழியாக ஜெர்மனிக்கு வந்து அவர் செல்கிறாருங்க. அங்க சென்று அங்க ஹிட்லருடைய உதவியை நாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு இவர் வந்து என்ன பண்றார் அப்படின்னா இந்திய அந்த இராணுவ படையை வந்து அவர் தோற்றுவிக்கிறாருங்க. அந்த இந்திய இராணுவ படை மூலமாக அவருக்கு வந்து என்ன கிடைக்குது அப்படின்னா பல இளைஞர்களை வந்து அவர் விடுதலை போராட்டத்தில் வந்து இணைக்கிறார், ஒருங்கிணைக்கிறாருங்க. இப்படி பல கட்ட செயல்பாடுகளை மேற்கொண்டு நம் நாட்டின் விடுதலைக்காக போராடிய நம்முடைய ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த் என்று வீர முழக்கமிட்ட நம்மளுடைய நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜனவரி இருபத்தி மூன்றாம் நாள். இவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. ஆனால் விருது குழுவால் இவருடைய இறப்புச் சான்றிதழ் சமர்ப்பிக்கப்படாத காரணத்தினால் இவருடைய அந்த பாரத ரத்னா விருது அவரிடமிருந்து உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பின்படி மீண்டும் திரும்ப பெறப்பட்டது என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க செய்தியாகுங்க. இப்படிப்பட்ட விடுதலைக்காக போராடிய நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜனவரி இருபத்தி மூன்றாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான, வண்டர்ஃபுல்லான, பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.